Welcome viewers. அது அக்டோபர் மாசம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபது அரியலூர்ல லதா என்று சொல்லக்கூடிய ஒரு நாற்பது வயது நிரம்பிய ஒரு பெண்மணி தனியா வசிச்சுட்டு வராங்க. அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி லதா மற்றும் மொசஸ் என்று இரண்டு நபர்கள் அரியலூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில ஆசிரியரா ஒர்க் பண்றாங்க. அங்க மொசஸுக்கும் லதாவுக்கும் காதல் ஏற்படுது. அந்த காதல் பிறகு வீட்டுக்கு சொல்லி அவங்க இரண்டு பேரும் திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சு தொடக்கத்துல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா ஒரு ஆண் மகனும் ஒரு பெண் மகளையும் அவங்க பெற்றெடுக்கிறாங்க. சோ இதே மாதிரி போகுது. சோ மொசஸுக்கு திடீர்னு ஒரு போன் வருது. என்ன அப்படின்னா, மொசஸுடைய அப்பா ராமநாதபுரத்திலிருந்து போன் பண்றாரு. எனக்கு இருக்க இருக்க வயசு போயிட்டே இருக்கு, நீ பிறந்தது எனக்கு ஒரே ஒரு மகன் தான், என்னை வந்து நீ இந்த தள்ளாத வயசுல என்னை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டு மொசஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவிய வாங்க என்னுடைய சொந்த ஊரான ராமநாதபுரத்துக்கே போயிடலாம், என்னுடைய அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, நான் தான் அவர் கூட இருந்து பாத்துக்கணும், ஏன்னா எனக்குன்னு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருமே கிடையாது, அவங்களுக்கு பிறந்த நான் ஒரே ஒரு பையன் நான் மட்டும்தான், ஆகையினால இந்த தள்ளாத வயசுல அவங்க கூட இருந்து பாத்துக்கிறது தான் ஒரு நல்ல மகனுக்கு கடமை, ஆகையினால நான் ராமநாதபுரம் போக போறேன், நீங்களும் என் கூட கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா லதா அங்கெல்லாம் நான் வரமாட்டேன், நான் என்னுடைய ஊர்லயே நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதனால அவங்களுக்கு சின்ன சண்டை ஏற்படுது. ஏற்பட்ட சண்டையில மொசஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, ராமநாதபுரத்துக்கு வந்துடுறாரு. வந்துட்டு அபிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளியில சோ அவரு ஆசிரியரா ஒர்க் பண்றாரு. அது தனியார் பள்ளி தான். அங்க அவரு ஆசிரியரா ஒர்க் பண்றாரு. எப்பெல்லாம் இவர் ஃப்ரீயா இருக்கிறாரோ அப்பெல்லாம் லதாவுக்கு கால் பண்ணி பேசுவாரு. தொடக்கத்துல லதாவும் தன்னுடைய கணவனை மதிச்சு சோ இவர் எப்போ ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணி பேசுவாங்க. ஆனா அது நாளடைவுல நீடிக்கவே இல்லை. ஸோ அதே மாதிரி இருக்கும்போது மொசஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒரு நாள் தன்னுடைய மனைவியான லதாவுக்கு கால் பண்றாரு. கால் பண்ணா பிஸி பிஸி அப்படின்னு சொல்லி வருது. ஸோ திரும்ப தன்னுடைய மனைவி தம்மளை அழைப்பா அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறாங்க. ஸோ ஆனா மொசஸ் எதிர்பார்க்கிற மாதிரி அவங்களுடைய மனைவி லதா திரும்ப இவங்களுக்கு கால் பண்ணவே இல்லை. இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நம்ம மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மொசஸ் சொல்றாரு. அதற்கு அவங்களுடைய மனைவியும் சொல்றாங்க, வந்துடுங்க, இங்க வந்து எங்களை பார்த்துட்டு போங்க, பசங்களும் உங்களை பார்க்கணும்னு ஆர்வமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இங்கிருந்து அரியலூர் போறாரு, தன்னுடைய மனைவியை பார்க்கிறாரு. பார்த்தா இவர் முன்னாடி பார்த்த தன்னுடைய மனைவி விட இப்ப இருக்கக்கூடிய இவங்க நிறைய வந்து சேஞ்ச் ஆயிருக்கிறாங்க. ஸோ இங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகிவீங்க, ஒரே நபர் தான். ஆனா ஸோ அப்போ வந்து ரொம்ப அப்ராந்தியா இந்த லதா இப்போ மேக்கப் இது மாதிரிலாம் போட்டு தன்னுடைய துணியில தன்னுடைய முகத்துல இது மாதிரிலாம் ஸோ பயங்கரமான பொலிவு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மொசஸ்க்கு ஏதோ ஒரு எண்ணம் ஏற்படுது. தன்னுடைய மனைவி தாங்கிட்ட மட்டும் பேசல, வேற ஏதோ இன்னொரு நபரோட பேசுறாங்க, இவங்க தவறான ஒரு முறையில ஈடுபடுறாங்க, தவறான ஒரு வழியில போறாங்க அப்படின்றத மொசஸ் உணர்றாரு. அப்பயும் வலுக்கட்டாயமா கூப்பிடுறாரு, நீ என் கூட வந்துடு, ராமநாதபுரத்துக்கு என் கூட வந்துரு, என்னுடைய அப்பா இப்ப ரொம்ப உடம்பு முடியாம இருக்கிறாரு, நான் தான் அவருக்கு கூட இருந்து நான் பாத்துக்கிறேன். இந்த டைம்ல நான் அங்கிருந்து இங்க வந்து உங்களோட கூட நான் வாழ முடியாது, என்னுடைய அப்பா அம்மா தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி பல முறை தன்னுடைய மனைவியை கெஞ்சி கூப்பிட்டு இருக்கிறாங்க. இத அப்பா தன்னுடைய அம்மா கிட்ட பேசுறதை கேட்ட அவங்களுடைய குழந்தைகளும் தன்னுடைய அம்மா கிட்ட, அம்மா நம்ம அப்பா கூடவே போயிடலாமா, அங்கேயே போயிட்டு தாத்தா பாட்டி அவங்க கூட இருந்து கடைசி டைம்ல அவங்க கூட இருந்தா அவங்களுக்கும் ரொம்ப ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளும் சொல்லியிருக்குது. ஆனா அப்ப கூட லதா கேட்கவே இல்லை. திரும்ப சண்டை போட்டு என்ன பண்றாரு அப்படின்னா மொசஸ் தன்னுடைய சொந்த ஊரான ராமநாதபுரத்துக்கே வந்துடுறாரு. ஸோ இதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கிறாரோ அப்பெல்லாம் கால் பண்ணுவாங்க. ஸோ அப்பெல்லாம் பேசுவாங்க. ஆனா இரவு டைம்ல கால் பண்ணா மட்டும் அவங்க ஃபோன் போயிட்டே இருந்தாலும் எடுக்கவே மாட்டாங்க லதா. ஸோ இது என்னன்னு தெரியலையே, அவங்க முகத்துல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இது எல்லாம் நிறைய மாற்றம் ஏற்பட்டு இருக்குது. இதோடு அதாவது தன்னுடைய கணவன் மனைவி இதோடு இல்லாம நமக்கு இரண்டு குழந்தைகள் வேற இருக்கு, அந்த குழந்தைகளுக்கிட்டையாவது இந்த போன் கொடுத்து பேச வச்சிருக்கலாமே இவங்க அப்படின்றத உணர்ந்து மொசஸ் ஒரு நாள் பகல் டைம்ல போன் பண்ணும்போது லதா எடுக்கிறாங்க. அப்போ நான் இரவு டைம்ல போன் பண்ணா நீங்க ஏன் எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதற்கு நான் இரவு நேரத்துல ஒர்க் ஃப்ரெஷர் என்னால் தாங்க முடியல, ஆகையினால் நான் வீட்டுக்கு போயிட்டு டேப்லெட் அதாவது தூக்க மாத்திரை போட்டு நான் எட்டு மணிக்கெல்லாம் படுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவரும் என்ன பண்றாரு அப்படின்னா அதை நம்பவும் செஞ்சிருக்கிறாரு. கொஞ்சம் ஒரு வருடங்கள் அதை நம்பவும் செஞ்சிருக்கிறாரு. ஸோ இதே மாதிரி போகுது. ஸோ மொசஸும் நிறைய முறை நைட் டைம்ல கால் பண்றாங்க. ஒரு டைம்ல எடுப்பாங்க, ஒரு டைம்ல எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய மகன் மகள் அவங்க கிட்டையும் பேசி ரொம்ப நாள் ஆகுது. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா மொசஸ் தன்னுடைய மனைவி இருக்கக்கூடிய வீட்டுக்கு வரணும், எப்பயாவது அதுவும் குறிப்பா நைட் டைம்ல வரணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. தன்னுடைய மனைவிக்கு எப்பவுமே நான் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வருவாரு. ஆனா இந்த முறை என்ன பண்றாரு அப்படின்னா மொசஸ் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லாமே டைரக்டா வீட்டுக்கு வராரு. வீட்டாண்ட போனா அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் காத்திருந்தது. என்ன அப்படின்னா அவருடைய வீட்டாண்ட வேறு இன்னொரு நபருடைய, அதாவது குறிப்பா ஆணுடைய செருப்பு வெளியே இருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு ஒருவேளை இங்க வேற எதனாவது நபர், சோ தண்ணி போடக்கூடிய நபரோ அல்லது கரண்ட் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், சோ இது மாதிரி எதனா ஒரு நபர் வந்திருப்பாங்க, வித்தின் ஃபியூ செகண்ட்ல அவர் வெளியே வந்துருவாங்க அப்படின்றத உணர்ந்து கொஞ்ச நேரம் பொறுமையா வெயிட் பண்றாரு. ஆனா அரை மணி நேரம் ஆகுது, அப்ப கூட அந்த செருப்பு அங்கிருந்து போகவே இல்லை. அதாவது உள்ள போன அந்த நபர் வெளியே வரவே இல்லை. சந்தேகத்தின் பேர்ல இவர் என்ன பண்றாரு அப்படின்னா சோ பின்னாடி இருந்த ஜன்னல் போய் திறந்து பாக்குறாரு. அப்போதற்கு அப்ப இவருக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் காத்திருக்கு. என்ன அப்படின்னா தன்னுடைய மனைவி உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம வேற யாரோ இன்னொரு நபருடன் உடலுறவில் இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாரு. சோ நேரா வந்து கதவு தட்டுறாரு. ஆனா அவங்க டோர் திறக்கவே இல்லை. சோ மனம் உடைஞ்சு போய் தன்னுடைய அப்பா அம்மா ஒரு பக்கம், தன்னுடைய மனைவி இது மாதிரி தவறா இருக்கா, தன்னுடைய மகன் மற்றும் மகளுக்கு என்ன ஆச்சு, அவங்களும் இங்க காணுமே அப்படின்னு யோசித்து இந்த கர்மத்தை அப்புறம் கேட்டுக்கலாம், என்னன்றதன் தன்னுடைய மகன் மற்றும் மகள் எங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் கேட்கணும் அப்படின்ட்டு தன்னுடைய டோர் வீட்டு கதவை அப்படியே சத்தமா தட்டுறாரு. அப்பதான் என்ன பண்றாங்க அப்படின்னா லதா ஓடி வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்து சோ உள்ள இருந்த அந்த நபர் இவர் பார்த்துட்டாரு. யாரு? மொசஸ் பார்த்துட்டாரு. ஆனா உள்ள எதுவுமே நடக்காத மாதிரி லதா தன்னுடைய கணவன் கிட்ட வேஷப்பட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சோ தெரிஞ்சு எதுவுமே வெளிக்காட்டிக்காத மொசஸ் எங்க பசங்க எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வராங்க. பசங்க இங்க இல்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல் நான் சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்பதான் இவருக்கு ஒரு ஞாபகம் வருது. எப்பவுமே நைட் டைம்ல கால் பண்ணா ரிங்கு போயிட்டு இருக்கும், அல்லது இவங்க மட்டும் தான் பேசுவாங்க, பசங்க பேசுறதே இல்லை. சோ அப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா லதா தன்னுடைய பசங்களை ஹாஸ்டல் எடுத்துன்னு போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. சோ இரவு நேரத்துல இவங்க மட்டும் தான் இருந்திருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்ல, கூட வேற இன்னொரு நபரோடு அடிக்கடி உடலுறவில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதை தன்னுடைய கணவனே டைரக்டா பார்த்தே பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ அடுத்த கட்ட மூவுக்கு போறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உள்ளே இருந்த அந்த நாயை வெளியே வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியாங்க, வீட்டுல யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் எல்லாம் நான் பார்த்துட்டேன், நீயும் அந்த நபரும் உடலுறவில் இருக்குதை நான் பார்த்துட்டேன், வெளியே வர சொல்லி, இது எத்தனை நாள் இங்க நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சோ இதுல கொத்தா மாட்டிக்கிறாங்க ரெண்டு பேருமே. சோ அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, உள்ளே இருந்த அந்த இன்னொரு நபர், அவர் பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து வேலூர் மாவட்டத்தை சார்ந்த கிருஷ்ணன் அப்படின்றது அவருடைய பேரு. சோ அவரும் ஒரு ஆசிரியராக தான் ஒர்க் பண்றாரு. சோ இவங்க இரண்டு பேருக்கும் ஒரே பள்ளியில ஒர்க் பண்றதால, அதாவது லதாவும் கிருஷ்ணனும் ஒரே பள்ளியில ஒர்க் பண்றதால அவங்களுக்கு இல்லீகல் அஃபேர்ஸ், அதாவது கள்ளக்காதல் ஏற்பட்டு இருக்குது. சோ தன்னுடைய பசங்களும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல சேர்த்துட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய கணவனும் ராமநாதபுரத்துல அவங்களுடைய அப்பா அம்மாவை பாத்துக்கிறதுக்கு வந்துட்டதுனால தான் அவுத்து விட்ட மாடு மாதிரி யார் கூட வண்டியாலும் இவங்க அடிக்கடி உடலுறவில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு போகும்போது இந்த கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய இந்த நபரோடு அவங்க உடலுறவில் இருந்திருக்கிறாங்க. சோ அங்கேயே அன்னைக்கு அந்த கிருஷ்ணனை போக வச்சுட்டு இவங்க கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் பயங்கரமான வாக்குவாதமும் சண்டையும் ஏற்படுது. அப்போ மொசஸ் கேட்கிறாரு, அடி பாவி, உன்னை நல்லவனா நம்பியிருந்தானா நீ எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டியே, இவன் ஒரு இவன் ஒருத்தனா கூட மட்டும்தான் உனக்கு தொடர்பு இருக்கா, இல்ல இது மாதிரி பல பேர் கூட உனக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி அங்க பயங்கரமான சண்டை நடக்குது. இதுல மொசஸ் கோவப்பட்டு தன்னுடைய மனைவி லதாவை அடிக்கும் அடிக்க செய்கிறாரு. சோ பொழுது வெடிது. பொழுது வெடிஞ்சு என்ன பண்றாரு அப்படின்னா, இவரு அங்கேயே இரவு முழுதும் தன்னுடைய மனைவியும் கூட சண்டை போட்டு பொழுது விடிஞ்ச பிறகு ஹோட்டல்ல போயிட்டு சாப்பிட போறாரு. ஹோட்டல்ல சாப்பிட போனா அங்க இருந்த ஒரு நபர், அந்த ஹோட்டல் உரிமையாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க யாரு, இந்த பெண் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நபர் வந்து போறாங்க, சோ நீங்க எந்த ஊரு, நீங்க எங்கிருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்பதான் அந்த ஹோட்டல் உரிமையாளர் கிட்ட மொசஸ் சொல்லியிருக்கிறாங்க, நான் தான் அவளுக்கு தொட்டு தாலி கட்டின உண்மையான கணவன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அந்த ஹோட்டல் நடத்தக்கூடிய ஓனர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, என்னங்க சார் உங்களை பார்த்தா ரொம்ப டீசென்டான ஆளு மாதிரி இருக்கிறீங்க, ஆனா உங்களுடைய மனைவியுடைய வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நபர் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட நானே ஒரு ஆறு ஏழு பேர் அவங்க வீட்டுக்கு வந்து போறதை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அப்போ மொசஸ் சொன்ன மாதிரியே லதா நல்லவங்க கிடையாது, அவங்க ஒரு காம வெறி பிடித்த பிசாசு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ மொசஸ் வேற வழி இல்லை, தன்னுடைய மகன் மற்றும் மகள் இருக்கிறாங்க இல்லையா, சோ மனைவி தானே தவறு செஞ்சிருக்கிறாங்க, பசங்க பாவிலே, எந்த தவறும் அறியாத பசங்களுக்காக நம்ம எதுக்கும் தன்னுடைய மனைவி கிட்ட போயிட்டு சோ இதையெல்லாம் விட்டு திரும்ப தன்னுடைய அப்பா அம்மா இருக்கக்கூடிய ராமநாதபுரத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடலாம்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப போனா அப்பவும் லதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வர மாட்டேன், போறதுன்னா நீங்க வரைக்கும் போயிருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவர் அவர் இன்னொன்னு சொல்றாரு, தயவு செய்து உங்களுடைய அப்போ அவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு, தயவு செய்து நம்மளுடைய பசங்களை ஹாஸ்டல்ல சேர்க்காத, பணம் ஏதாவது வேணும்னா மாசம் மாசம் நான் அனுப்பி வைக்கிறேன், அல்லது நானே கூட இங்க வந்து இந்த அரிசி இது மாதிரி பதார்த்தம் எல்லாமே நான் வாங்கி போடுறேன், பசங்களை ஹாஸ்டல்ல விட்டாதீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றாங்க.
இன்னொரு
அப்போ லதா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல என்னுடைய பசங்களை நான் அழைச்சி கொண்டு வந்து என் கூட வச்சுக்கிறேன், நீங்க இப்போதைக்கு தாராளமா ராமநாதபுரம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரை மனதாவே அரியலூர்ல இருந்து ராமநாதபுரம் மொசஸ் வராரு. ஆனா மொசஸ் கட்டாயம் தெரிஞ்சிடுச்சு தன்னுடைய மனைவி நல்லவ கிடையாது அப்படின்னு சொல்லி. சோ இப்போ திரும்ப வந்து தன்னுடைய மனைவிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி ஃபர்ஸ்ட் கேட்டதுமே அவர் என்ன கேட்கறாரு அப்படின்னா, பசங்களை ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி தான் கேட்கறாங்க. ஆனா லதா அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கிறாங்க. இப்பதான் லதா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா, இதற்கு பிறகு இந்த விஷயம் எல்லாமே கணவனுக்கே தெரிஞ்சிடுச்சு, சோ பசங்க அவங்களுக்கு தெரியாம இருக்கட்டும், இதற்கிடையில நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது இத்தனை பேர் நம்ம கூட வந்து படுத்தாங்க இல்லையா, சோ உடலுறவு வச்சுக்கிட்டு இல்லையா, இந்த இத்தனை பேர்ல யாராவது ஒரு நபர் பணக்காரனா இருப்பான், அவனை பிடிச்சி நாம அப்படி அவன் கூடவே போயிட வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் மொசஸ் அவங்களுடைய மனைவி ஒரு நபரோடு உடலுறவு இருக்கிறத பார்த்தேன்னு சொன்னீங்க கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி வேலூர் சார்ந்த நபர், அந்த நபருக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி நான் இதற்கு பிறகு உன் கூடவே நான் வந்துடுறேன், என்னுடைய கணவனுக்கு நான் முறையா டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் உன் கூட வந்து திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கிருஷ்ணனுக்கு லதா இவருக்கு விட்டு இன்னும் ஆறு பேரோடு உடலுறவில் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. கிருஷ்ணனும் பார்த்தோம் அப்படின்னா மனைவி இழந்த நபர், சரி ஓகே அப்ப வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க இரண்டு பேரும் சோ தனியா ஒரு இடத்துல போயிட்டு வீடு வாங்கி இவங்க இரண்டு பேரும் சந்தோஷமா ஒரு ஏழு மாத காலம் குடும்பம் நடத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு கட்டத்துல மொசஸ்க்கு தெரிய போது தன்னுடைய மனைவி கட்டாயம் வேற இன்னொரு தன்னுடைய மனைவி கட்டாயம் வேற இன்னொரு நபரோடு ஓடி போயிட்டாங்க, அங்க போயிட்டு அவங்க தனியா வசிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்ச மொசஸ் தன்னுடைய மனைவிக்கு கால் பண்றது சுத்தமா அறவே நிறுத்திறாரு. இருந்தாலும் தன்னுடைய பசங்க தன்னுடைய மனைவி செய்த இந்த சதி செயல் சோ இது எல்லாமே யோசித்து ஒரு கட்டத்துல மொசஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, சோ ஒரு மூவி ஒண்ணு பாக்குறாரு. பார்த்ததுல தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய மனைவிய தன்னுடைய கணவன் கொலை பண்ற ஒரு விஷயத்த ஒரு சம்பவத்தை அந்த மூவில பாக்குறாரு. சோ அப்பதான் இவருக்கும் ஒரு எண்ணம் போகுது, தனக்கும் தன்னுடைய மனைவி துரோகம் செஞ்சிருக்கா, இவ எப்படியாவது வர வச்சு இவளை நாம கட்டாயம் கொலை பண்ணியே தீரணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதே மாதிரி சோ ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, மொசஸ் தன்னுடைய மனைவிக்கு எப்பவும் தாம் அழைக்கக்கூடிய அந்த மொபைல் போன்ல இருந்து கால் பண்ணாம வேற இன்னொரு மொபைல் போன்ல கால் பண்றாங்க. யார் தான் போன் பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சு லதா போயிட்டு அந்த ஃபோன் போயிட்டு எடுக்கிறாங்க.
யாரோ ஒரு நபரோ ஒரு நபர்.
ஃபோன் எடுத்ததுல மொசஸ் வாய்ஸ் கேட்டதுமே அவங்க கால் கட் பண்றாங்க. ஸோ இதற்கிடையிலேயே மொசஸ் என்ன பண்றாரு அப்படின்னா நேரா இவங்க இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் இடத்தை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு வந்துடுறாரு. வந்துட்டதுல ஒரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ லதா இங்க இல்லாம வெளிநாட்டுக்கு போறதுக்கு பாஸ்போர்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு போறதுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தையும் மொசஸ் எப்படியோ கண்டுபிடிச்சிடறாரு. ஸோ இப்போ ஒன்னு யோசிக்கிறாரு, நாம கூப்பிடுறோன்னு கூப்பிட்டா இவ டைரக்டா வரமாட்டா, ஆனா போலீஸ் துறையிலிருந்து கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா வருவா அப்படின்றத உணர்ந்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னா லதாவுக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி ஸோ கொஞ்சம் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி பேசுறாரு. நான் இது மாதிரி இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேன், நீங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, ரிமார்க்கபிள் பத்தி உங்களை நாங்க விசாரிக்கணும், ஆகையினால் நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவங்களும் நாம வெளிநாட்டுக்கு போக போறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல இந்த நபர் சொன்ன அந்த பர்டிகுலர் இடத்தாண்ட போறாங்க. போய் பார்த்தா தன்னுடைய கணவனான மொசஸ். இப்போ மொசஸை பார்த்ததுமே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பதட்ட பதட்டமா கொஞ்சம் தொலைவு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் மொசஸ் என்ன பண்றாரு அப்படின்னா சோ பொறுமையா அவங்க பின்னாடியே போயிட்டு இருந்து ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி வந்ததுமே தான் கையில ஒளிச்சு வச்சிருந்த இரும்பு ராடு எடுத்து லதாவுடைய மண்டையில ஓங்கி அடிக்கிறாரு. லதா அங்கேயே துடி துடிச்சு ரத்த வெள்ளத்துல இறந்தும் போயிடுறாங்க. சோ இதெல்லாம் பார்த்த ஒரு நபர் அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொல்ல போலீஸும் வந்து மொசஸை கைது பண்ணி அழைச்சிட்டு போறாங்க. சோ மொசஸ், என்னுடைய மனைவி என்கிட்ட தவறா நடந்துகிட்டா, அதோடு இல்லாம அவ வந்து இத்தனை நபரோட தவறா நடந்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்பட்டுச்சு, இவளை கொன்ன பிறகுதான் என்னுடைய ஆத்மாவே சாந்தி அடைகிற மாதிரி ஒரு நிலையில் இருக்கு. ஸோ இப்பதான் என்னுடைய மனசு வந்து திருப்தியா இருக்கு, இவளை கொன்ன பிறகுதான் என்னுடைய மனசு திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்ணி விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிட்டு தான் பண்ண அந்த தவறுகள் எல்லாமே ஒத்து ஒத்துக்கு செஞ்சிருக்கிறாரு. இப்போ அவர் சிறையில் தான் இருக்கிறாரு. ஸோ தன்னுடைய மகன் மற்றும் மகள் பத்தி அவர் அடிக்கடி யோசிப்பாரு. அவங்க தான் இப்போ அனாதையா இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட தன்னுடைய அப்பா அம்மாவை பக்கத்தில் இருந்தே பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்திருந்த மொசஸ் கடவுள் அந்த வாய்ப்பு அவருக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ அவங்களுடைய அப்பா அம்மாவும் ஒரு பக்கம் அனாதையாகவும் அவங்களுடைய மகன் மற்றும் மகளும் ஒரு பக்கம் அனாதையாகவும் இருக்கிறது தான் அவருக்கு கடவுள் போட்ட விதி. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணமே வந்து பார்த்தீங்கன்னா லதா தான். மொசஸ் பல முறை தன்னுடைய அப்பா அம்மா உடம்பு நிலை குறித்து மனைவி கிட்ட எடுத்து சொல்லியும் ஆனா ஸோ லதாவுக்கு ஏற்பட்டிருந்த அந்த அடங்காத காம வெறியால தன்னுடைய கணவன் கூட வந்து வாழறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. கடைசியில அவங்க இறக்கணும். ஸோ இந்த பக்கம் இந்த நான்கு நபர்களும் அனாதி ஆகணும். மொசஸ் ஒரு நல்ல மனிதன், அவரு கொலையாளி ஆகணும் அப்படின்றது அவருடைய விதி. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன கமெண்ட் பண்றீங்கன்றது சொல்லுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.